வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா R R B Group D answer key எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன். நிறைய பேர் நல்லா மார்க் எடுத்திருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஸோ அதில் வந்து சேஃப் ஸ்கோர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லியிருந்தோம். ஸோ அது அந்த அளவுக்கு நம்பர்ஸ் படி கரெக்டு, எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படின்றதான் வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து ஃபிசிக்கல் வந்து ஓட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்கல்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து one is to eight one is to ten வந்து பிஇடிக்கு எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து தப்பு. ஒன் is to three தான் எடுப்பாங்க. ஸோ இப்போ வேகன்சி வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலா, இப்போ எட்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் இவ்வளோ தான் வந்து நமக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து எடுப்பாங்க. இப்போ ரேங்க் மித்ரா படி அறுபத்தாறாயிரம் பேர் வந்து என்ட்ரி பண்ணியிருக்காங்களா. ஸோ நம்ம ஆல்ரெடி சேஃப் ஸ்கோர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுவே வந்து இந்த என்ட்ரி பண்ணவங்களே ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி அறநூறு பேர் வந்து அறுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஃபைனல் கட் ஆஃப் வெளியே வரும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நார்மலைஸ்டு ஸ்கோர் தான் வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு எடுத்துக்குவாங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி அறுபத்தஞ்சு மார்க் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ நம்ம ரேண்டமாக ஒரு ஷிஃப்ட்டோட ஆவரேஜ் ஸ்கோர், ஹார்டு ஷிஃப்ட்டோட ஆவரேஜ் ஸ்கோர் எடுத்துட்டா முப்பத்தாறு. ஆல்ரெடி இப்போ நீங்கள் அறுபத்தோ அறுபத்தஞ்சு ஸ்கோர் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே டபுள் the mark நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போனா கண்டிப்பாக இதை விட அறுபத்தஞ்சு மார்க்கை விட கூட தான் வந்து நம்மளுக்கு நார்மலைஸ்டு ஸ்கோர் வரும். இப்போ இதை விட இது வந்து ஹார்ட் ஷிஃப்ட்டு, ஈஸி ஷிஃப்ட்னா ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் பார்த்தேன். ஸோ அப்போ அதை விட இந்த மார்க் எல்லாமே கூட தான். பட் என்ன முக்கியம் அப்படின்னா இந்த பிஇடியில் நீங்கள் செலக்ட் ஆகிறது முக்கியம். பிஇடி நீங்கள் ஃபெயில்னால் இந்த மார்க் எடுத்து பிரயோஜனம் இல்லை. அதனால் ஃபிசிக்கல் வந்து நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இன்னும் அந்த அறுபத்தஞ்சு தான் சேஃப் ஸ்கோர்னு நான் எடுத்துக்க போகிறேன். எடுத்துக்கிட்டு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்னன்றதை பார்ப்போம்.
இது வந்து ஒரு ரவுண்டு ஃபிகர் அப்ராக்சிமேட்டாக தான் இருக்கும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இது வ இது ஏன் நீங்கள் சொன்னது வரல அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் தான். இது கரெக்டாக இருக்கலாம், இதை விட கம்மியாகலாம், இதை விட கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஸோ you are, OBC, EWS ரெண்டுமே சேர்த்துக்கிறேன், எஸ்சி எஸ்டி ரெண்டுமே சேர்த்துக்கிறேன், லாஸ்ட்டாக எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் வந்து சிசிஏ. ஸோ யூஆருக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரும்னா அறுபத்தெட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ வரலாம். ஓபிசி இடபிள்யூஎஸ் அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ வரலாம். எஸ்சி எஸ்டி அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ வரலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் சிசிஏ வந்து forty eight plus cut off வரலாம். இது வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நீங்கள் எது எதுக்குன்னா ஃபிசிக்கல் வந்து இப்போ நிறைய பேர் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஓடலாமா ட்ரை பண்ணலாமா நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இந்த நம்பர்ஸே தவிர இது எக்ஸாக்ட் நம்பர்ஸ் கிடையாது. ஸோ இந்த மார்க்ஸ் விட நீங்கள் கூட வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரை பண்ணுங்கள். ஃபிசிக்கல் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் வேலை. ஸோ கட் ஆஃப் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். எழுபது எழுபதுன்றதே வந்து கஷ்டம்தான், அவ்வளோலாம் கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா கவுண்ட் வந்து கூட ஓவரால் பார்த்தோம்னா. அதனால் அறுபத்தஞ்சு மார்க் நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அறுபது மார்க்லேருந்து அறுபத்தஞ்சு மார்க் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் ஓடுங்க. ஃபிசிக்கலில் நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க. ஃபிசிக்கலோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து மற்றவங்கள்ட்ட ஒரு தடவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் தனியாக ஒரு வீடியோ கூட போடுறேன். ஆல்ரெடி வீடியோ அதை பற்றி பேசியிருக்கேன். ஸோ தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பிஇடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிஇடி பிஇடின்னு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் என்னோடய ஃபிசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டி பிஇடி எலிஜிபிள் ஆகி நான் போய் அட்டன் பண்ணேன். ஸோ அது என்ன என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, நான் அதில் ஃபெயில் ஆகிட்டேன். பட் அங்கே போய் நான் பார்த்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு முன்னாடியே ப்ரிப்ப ப்ரிப்பேர்டாக போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பிஇடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வீடியோவாக போடுறேன். Thank you. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. உங்களோட கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யூஆரோட கட் ஆஃப் என்ன வரும், உங்கள் நீங்கள் உங்கள் மனசில் ஒன்று ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருப்பீங்களே, அதை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க.